பெந்தகோஸ்தே பெருவிழா முழு உண்மையை நோக்கி. இன்று இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த 50ஆம் நாளன்று பரிசுத்த ஆவியாரின் வருகையான பெந்தகோஸ்தே பெருவிழாவை திருச்சபை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றது. இந்த திருவிழாவுக்கு பல சிறப்புகள் இருக்கின்றன. அதில் ஒரு சிறப்பை மட்டும் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். அது என்னவென்று கேட்டால், இந்த 50வது நாளில் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு இன்றைய நற்செய்தி வாயிலாக சொல்லும் செய்தி என்ன தெரியுமா? தூய ஆவியானவர் உனக்குள் வரும்பொழுது முழு உண்மையை நோக்கி அவர் வழிநடத்துவார் என்று சொல்கின்றார். இதனுடைய பொருள் என்ன? நமக்கு எது உண்மை, எது உண்மை இல்லை, எது பாதி உண்மை, எது முழு உண்மை என்ற ஒரு சந்தேகம், மனக்குழப்பம் பல நேரங்களில் நம்மை ஆட்டி படைக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் எந்த முடிவை எடுப்பது என்று நமது மனம் தடுமாறும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் பரிசுத்த ஆவியானவரை நமக்குள் ஏற்றுக்கொண்டால் முழு உண்மையை நோக்கி பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்துவார் என்பதைத்தான் இந்த பெந்தகோஸ்தே பெருவிழாவானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இந்த செய்தியை தான் இயேசு கிறிஸ்து நற்செய்தி வாயிலாகவும் தருகின்றார். அதற்கு பைபிளுக்குள் சென்று ஐந்து, குறிப்பாக நற்செய்திக்குள் சென்று ஐந்து நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க போகின்றோம். ஐந்து நபர்களை பார்க்க போகின்றோம். அந்த நபர்களெல்லாம் குழப்பமான சூழ்நிலையில் இருந்தார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர், தூய ஆவியானவர் வந்த உடனேயே முழு உண்மையை நோக்கி வழிநடத்தப்பட்டார்கள், தெளிவான சிந்தனையோடு இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க போகின்றோம். முதலாவது இன்றைய முதல் வாசகம், திருத்தூதர் பணிகள் 2வது அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள வசனங்கள். அங்கு பார்த்தோம் என்றால், பெந்தகோஸ்தே பெருவிழாவில் பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களும் பல்வேறு நாட்டினரும் ஒரே இடத்தில் கூடியிருக்கின்றார்கள். அப்படி கூடியிருக்கும் பொழுது பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் அவரவர்கள் மொழியில் தான் பேசுவார்கள் அல்லவா? சூழ்நிலை இப்படி இருக்க, பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் திருத்தூதர்கள் மேலும் சீடர்கள் மேலும் அன்னை மரியாள் மேலும் இறங்கி வருகின்றார். அப்படி வரும்பொழுது அவர்கள் பல்வேறு மொழிகளில் பேசுகின்றார்கள். அந்த பேச்சை கேட்ட பொழுது அங்கு இருந்த மக்கள் என்ன உற்றார்கள்? குழப்பமுற்றார்கள். ஏன் குழப்பமுற்றார்கள்? இது எதனால் நடந்தது? இந்த மக்கள் அனைவரும் எபிரேயர்கள் அல்லவா, யூத மக்கள் அல்லவா, இவர்கள் எப்படி பல்வேறு மொழிகளில் பேசுகிறார்கள் என்ற ஒரு குழப்பம் அவர்களுக்குள் இருந்தது. ஆனால் சிறிது நேரம் கழித்துத்தான் புரிந்து கொண்டார்கள், இவர்கள் அனைவர் மீதும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். அப்படி இறங்கி வந்ததன் பயனாகத்தான் முழு உண்மையை நோக்கி வழிநடத்தப்பட்ட அவர்கள் தூய ஆவியால் தான் இவர்கள் பல்வேறு மொழிகளில் பேசுகிறார்கள், அதையும் நாங்கள் கேட்கின்றோம் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ ஆரம்பிக்கின்றார்கள். ஆக பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார், குழப்பமான சூழ்நிலையை நீக்குவார் என்பதற்கு முதல் சாட்சி இன்றைய முதல் வாசகம். இரண்டாவது உதாரணத்திற்கு செல்வோம். லூக்கா எழுதிய நற்செய்தி 1வது அதிகாரம் 26 முதல் 37 வரை உள்ள வசனங்கள். மரியா மற்றும் கபிரியேல் சந்திப்பு. அந்த நிகழ்ச்சியை பாருங்கள். கபிரியேல் அன்னை மரியாளிடம், அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்ற ஒரு வார்த்தையை சொல்கின்றார். சொன்ன உடனேயே மரியாளுக்கு என்ன நிகழ்ந்தது? இதை கேட்டு அவர் மிகவே குழப்பமுற்றார். இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். தொடர்ந்து கபிரியேல் பேசுகின்றார், நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பார், அதற்கு இயேசு என்று பெயரிடுவார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது அன்னை மரியாளுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பமாயிற்று. அவர் அடுத்த கேள்வியை கேட்கின்றார், இது எப்படி நிகழும்? நான் தான் கன்னி பெண் ஆயிற்றே, கணவனை அறியாதவளாயிற்றே என்ற ஒரு வார்த்தையை சொல்கின்றார். அப்படி சொல்லும் பொழுது கபிரியேல் தூதர் அடுத்தது என்ன சொல்கின்றார் பாருங்கள். இங்குதான் நாம் கவனிக்க வேண்டும். மரியா, தூய ஆவியானவர் உம்மீது இறங்கி வருவார். நீ பெற்றெடுக்க போகும் குழந்தை தூயது, அவர் எல்லாரின் பாவங்களிலிருந்தும் எல்லா மக்களையும் மீட்டெடுக்கப் போகிறார் என்ற ஒரு வார்த்தையை சொல்கின்றார். ஆக அதுவரை குழப்பமாக இருந்த மரியா, கபிரியேல் தூதர் பரிசுத்த ஆவியானவர் உம்மீது வருவார் என்று சொன்ன உடனேயே முழு உண்மையை நோக்கி வழிநடத்தப்பட்டார். அவரிடம் இருந்த குழப்பம் அத்தனையும் தீர்ந்து போனது. அவர் சொன்ன வார்த்தை, நான் ஆண்டவரின் அடிமை. ஆக தூய ஆவி வந்ததால் அன்னை மரியாள் முழு உண்மையை ஏற்றுக்கொண்டு முழு உண்மையை நோக்கியும் வழிநடத்தப்பட்டார் என்ற ஒரு தெளிவான உண்மையை நாம் புரிந்து கொள்கின்றோம். மூன்றாவது உதாரணம் மத்தேயு எழுதிய நற்செய்தி 1வது அதிகாரம் 18 முதல் 21 வரை உள்ள வசனங்கள். சூசை மற்றும் கடவுளின் தூதர் சந்திப்பு. சூசை கேள்விப்படுகின்றார், தனக்கு நிச்சயிக்கப்பட்ட மரியா என்ற பெண்ணானவள் கருவுற்றிருக்கின்றார். ஆகவே அவர் மனது மிகவும் குழம்பி போய் என்ன செய்கின்றார்? இந்த பெண்ணை மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்படி திட்டமிட்டுக் கொண்டிருந்த பொழுது கனவில் கடவுளின் தூதர் தோன்றி ஒரு வார்த்தையை சொல்கின்றார். அது மிக முக்கியமானது. என்ன சொல்கின்றார்? சூசையே, உன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான் என்ற ஒரு வார்த்தையை சொல்கின்றார். இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே சூசை விழித்தெழுந்து பரிசுத்த ஆவியானவரால் தான் கருவுற்றிருக்கிறார் மரியா என்ற கேட்ட அந்த மாத்திரத்திலேயே குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாம் மறைந்து போய், மனக்கவலையும் மறைந்து போய் தன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொண்டார். முழு உண்மையை நோக்கி வழிநடத்தப்பட்டார். எதனால்? தூய ஆவி மரியாள் மீது வந்ததால் கருவுற்றிருக்கிறார் என்ற அந்த தூய ஆவி என்ற வார்த்தையை பயன்படுத்தியதால் தான் அவர் குழப்பமான சூழ்நிலை மாறி மரியாவை ஏற்றுக்கொண்டார், முழு உண்மையை நோக்கி வழிநடத்தப்பட்டார். நான்காவது உதாரணத்திற்கு செல்வோம். யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 19 முதல் 34 வரை உள்ள நீண்ட பகுதி. அதில் திருமுழுக்கு யோவானைத்தான் வரப்போகின்ற மீட்பர் என்று அறிந்து கொண்டு யூதர்கள் என்ன செய்கிறார்கள்? குருக்களையும் லேவியரையும் அனுப்பி வரப்போகின்றவர் நீர்தாராமா என்று கேட்கின்றார்கள். அவரும் யோவானும் குழப்பமான மனநிலையில் தான் இருக்கின்றார். ஏனென்றால் எல்லோரும் வந்து இவரையே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நேரடியாக எந்த பதிலையும் திருமுழுக்கு யோவானால் கொடுக்க முடியவே இல்லை. மாறாக வசனம் 32க்கு சென்று பார்ப்போம். 1வது அதிகாரத்தில் அங்கு என்ன சொல்கின்றார் திருமுழுக்கு யோவான்? மிக கூர்மையாக கவனிக்க வேண்டிய விஷயம். தூய ஆவி புறாவை போல் இவர் மீது இருந்ததை கண்டேன். யார் மீது? இயேசு கிறிஸ்துவின் மீது இருந்ததை கண்டேன். இவர் இயேசு கிறிஸ்து யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் தூய ஆவியானவர், தூய ஆவி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுக்கிறவர் என்று சொன்னார். நானும் தூய ஆவி இவர் மீது இருந்ததைக் கண்டேன், சான்றும் பகர்கின்றேன், இவரே இறைமகன், இயேசு கிறிஸ்துவே இறைமகன் என்று சொல்கின்றார். அதுவரை 32வது வசனத்திற்கு முன்பு வரை குழப்பமான சூழ்நிலையில் இருந்த திருமுழுக்கு யோவான் தூய ஆவியை கண்ட பிற்பாடு இயேசு கிறிஸ்துவே இறைமகன் என்று தெள்ளத் தெளிவாக சொல்கின்றார். முழு உண்மையை போட்டு உடைத்து எல்லா மக்களையும், யூதர்களையும் சரி, லேவியர்களையும் சரி, குருக்களையும் சரி, முழு உண்மையை நோக்கி வழிநடத்தி இயேசு கிறிஸ்துவே இறைமகன் மீட்பர் என்ற ஒரு உண்மையை போட்டு உடைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இது நான்காவது உதாரணம். இப்பொழுது ஐந்தாவது ஒரு உதாரணத்திற்கு சென்று பார்ப்போம். இவர்களெல்லாம் யூதம் தழுவிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவர்கள். ஆனால் இப்பொழுது நாம் பார்க்க போகின்ற ஒரு மனிதர் கடவுளை அறியாத ஒரு ரோமானியர். அவர் யார் என்று கேட்டால் யோவான் செய்தி 18வது அதிகாரம் 38வது வசனத்திற்கு செல்கின்றோம். இயேசு பிலாத்தின் நீதிமன்றத்தின் முன்பாக நிற்கின்றார். நீதிமன்ற நடுவர் இருக்கையில் பிலாத்து அமர்ந்திருக்கின்றார். அப்படி விசாரித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து சில வார்த்தைகளை பெறுகிறார். உண்மையை உரைப்பதற்காகவே இந்த உலகத்திற்கு வந்தேன், அதற்காகவே என் பணி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது பிலாத்திடமிருந்து வந்த வார்த்தை என்ன? உண்மையா? அது என்ன என்று கேட்கின்றார். உண்மை என்றால் என்னவென்றே தெரியாதிருந்தது. ஏனென்றால் அவர் தூய ஆவியை அறியாதவராக இருந்தார். அதனால் தான் பிலாத்துவுக்கு உண்மை என்றால் என்னவென்றே தெரியாதிருந்தது. ஆனால் அவர் எவ்வாறு உண்மையை தெரிந்து கொண்டார் தெரியுமா? மத்தேயு நற்செய்தி 27வது அதிகாரம் 19வது வசனத்திற்கு செல்வோம். அங்கு பிலாத்தின் மனைவி ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகின்றார். அந்த நேர்மையாளரின் வழக்கில் நீ தலையிட வேண்டாம், ஏனென்று கேட்டால் இன்று இரவு அந்த நீதிமானை குறித்து நான் கனவில் மிகவும் இடறல் பட்டேன் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புகின்றார். இந்த செய்தி பிலாத்தின் மனைவிக்கு எப்படி கிடைத்தது? யோசேப்புக்கு எவ்வாறு பரிசுத்த தூய ஆவியானவர் கனவில் உணர்த்தினாரோ அதே போன்றுதான் பிலாத்தின் மனைவிக்கும் உணர்த்தியிருக்கிறார். அந்த உணர்த்தப்பட்ட தூய ஆவியாளர் உணர்த்தப்பட்ட உண்மையை பிலாத்துவுக்கு செய்தியாக சொல்லி அனுப்புகின்றார். அனுப்பிய பிற்பாடு விசாரணை செய்து கொண்டிருந்த பிலாத்து ஒரு கேள்வியை கேட்கின்றான். என்ன கேள்வி தெரியுமா? பரபாவை விடுவிக்க வேண்டுமா, இயேசு கிறிஸ்துவை விடுவிக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு வரும்பொழுது இந்த கேள்வியை நேரடியாக கேட்கவில்லை. பரபாவை விடுவிக்க வேண்டுமா, இயேசு கிறிஸ்துவை விடுவிக்க வேண்டுமா என்று கேட்கவில்லை. அவர் என்ன கேட்கிறார் பாருங்கள். அப்படியானால் மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த உண்மையை உணர்த்தியது யார்? தூய ஆவியானவர் பிலாத்தின் மனைவியின் வழியாக பிலாத்துக்கு உணர்த்தியிருக்கின்றார். வெறுமனே இயேசுவை விடுவிக்க வேண்டுமா என்று கேட்டிருக்கலாம் அல்லவா? ஆனால் விசுவாசத்தின் மறைபொருளாகிய உண்மையை, மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். இந்த வார்த்தையை யார்தான் பயன்படுத்தினார்கள்? பேதுரு தான் பயன்படுத்தினார். விசுவாசத்தோடு அவர் வெளிப்படுத்தினார். மற்ற மக்கள் யாருமே அப்பேற்பட்ட வார்த்தையை இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லவில்லை. யார்தான் சொன்னார்கள்? பிலாத்து சொல்லியிருக்கிறார் பேதுருவுக்கு அடுத்த பிற்பாடு. அப்படி என்றால் பிலாத்து குழப்பமான சூழ்நிலையிலிருந்து, உண்மையை பற்றி தெரியாத சூழ்நிலையிலிருந்து தன் மனைவிக்கு பரிசுத்தாவியானவர் சொன்ன அந்த செய்தி வழியாக முழு உண்மையை நோக்கி வழிநடத்தப்பட்டு இயேசு கிறிஸ்துவை மெசியா என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த 5 உதாரணங்களே தலை சிறந்த உதாரணங்கள் என நான் கருதுகிறேன். இந்த 5 உதாரணங்கள் வழியாக தூய ஆவியானவர் நம் மீது வரும்பொழுது முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார். குழப்பமான சூழ்நிலைகள் அனைத்தையும் களைந்து போடுவார் என்பது தெளிவாகிறது. நம் வாழ்விலும் கூட மிகவே குழப்பமுற்ற சூழ்நிலையில் நாம் யாருடைய உதவியும் நாட வேண்டியதில்லை. ஆலயத்திற்கு சென்று அமைதியாக அமர்ந்து பரிசுத்த ஆவியானவர் பாடலை பாடி, தூய ஆவியை என் மீது எழுந்தருளி வாரும், என்னை முழு உண்மையை நோக்கி வழிநடத்தும் என்று கேட்டால் முழு உண்மையை நோக்கி தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்துவார்.